ஒரு 10வது வகுப்பு ஆசிரியை சாராயத்தினுடைய கெடுதிகளை, மதுவினுடைய கெடுதிகளை தன்னுடைய மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைச்சாங்க. நினச்சி ஒரு கப்பில் தண்ணீரும் இன்னொரு கப்பில் மதுவையும் வைத்து விட்டு ரெண்டு புழுவை எடுத்து ரெண்டு கப்புலையும் போட்டார்கள். தண்ணியில் இருந்த புழு அது பாட்டு நெளிஞ்சு நிம்மதியாக ஆனந்தமாக நீந்திட்டு இருந்தது. அந்த மது கோப்பையில் போட்ட புழு சில வினாடிகளில் இறந்து போயிருச்சு. அங்கே இருந்த மாணவர்களை ஒருத்தனை எழுப்பி கேட்டாங்க, உனக்கு என்னப்பா இதுலேருந்து புரியுது? அவன் சொன்னான், ஐயையோ சாராயமே குடிக்கக்கூடாது, பூச்சி செத்து போயிருச்சு பாருங்க, அந்த மாதிரி நமக்கும் அது கெடுதி. இன்னொருத்தன் எந்திரிச்சுனா, இல்லை இல்லை, ரெகுலராக சாராயம் குடிச்சா வயிற்றுல இருக்க பூச்சியெல்லாம் செத்து போகும். சரியான புரிதல் இல்லாமல் இருத்தல். ஒரே சூழ்நிலை எப்படி வேணா புரிஞ்சுக்கலாம்.